India versus New Zealand World Cup T twenty sorry one day match நடந்துக்கிட்டு இருக்குது, அண்டர் நைன்டீன் மேட்ச்சு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா Musheer Khan அவர் வந்து இன்றைக்கி ஒரு செமையான செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவரால் மட்டும்தான் இன்றைக்கி இவ்வளோ ஸ்கோர் அடிச்சிருக்கோம். டூ நைன்ட்டி ஃபைவ் அடிச்சிருக்கு இந்தியா எயிட் விக்கெட் லாஸுக்கு. ஸோ இப்போ செகண்ட் இன்னிங்ஸ் நியூசிலாந்து விளையாட போகிறாங்க. பட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, Musheer Khan வந்து சர்ஃப்ராஸ் கானோட பிரதர். Musheer Khan இங்கே செஞ்சுரி போட்டு கலக்கிட்டு இருக்காரு. ரெண்டு செஞ்சுரி போட்டார் அண்டர் நைன்டீன் வேர்ல்ட் கப்பில். பட் அவங்க அண்ணன் Sharfraz Khan ரொம்ப நல்லா விளாண்டுட்டுருக்காரு. ஆனால் அவர் இந்தியா டீமில் எடுக்கவே இல்லை. பட் இப்போ இந்தியா டீமில் எடுத்திருக்காங்க. ஸோ அவரும் இந்தியா டீமுக்கு வந்திருக்காரு. கேஎல் ராகுல் அண்டு ஜடேஜா இன்ஜுரி காரணமாக அவர் சொரப் குமார் அண்டு Washington Sundar மூணு பேரும் டெஸ்ட் டீமுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ இந்தியா அண்டர் நைன்டீனுக்கும் ஒரு நல்ல விஷயம், இந்தியா டெஸ்ட் டீம் டீமுக்கும் ஒரு நல்ல விஷயம். Sharfraz Khan ஃபஸ்ட் கிளாஸில் ரொம்ப நல்லா விளையாடிட்டு இருக்காரு. ஸோ அவரும் டீமுக்குள்ளே வந்தது ஒரு நல்ல ஹாப்பியான நியூஸ். இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.